எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தொடர்ச்சியாக ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் முதல் பாடத்தை தாவரங்களின் அமைப்பும் செயல்பாடுகளும் நேற்று பார்த்த இதே பாடத்தில் வினாடை வந்து நம்ம இன்னைக்கு தொடர்ச்சியாக பார்க்கலாம். இறந்த திசு எது? இறந்த திசு எது? அதாவது பாரன்கைமா, கோலன் கைமா, ஏரன் கைமா, ஸ்க்ளீரன் கைமா, 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இல்லை இறந்த திசு எது? சரியான ஆன்சர் வந்து ஸ்க்ளீரன் கைமா. அடுத்து சைலண்ட் திசு எது? இதில் பார்த்தீங்கன்னா சல்லடை கூறுகள், துணைச்செல்கள், புளோயம் நார்கள், ட்ரெக்கீடுகள் கொடுத்துருக்காங்க. இதில் சைலண்ட் திசு சரியான ஆன்சர் வந்து ட்ரெக்கீடுகள். அடுத்து இலைகளில் நடைபெறாத நிகழ்ச்சி எது? 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஒளிச்சேர்க்கை, கடத்துதல், சுவாசித்தல், நீராவி போக்கு. இலைகளில் நடைபெறாத நிகழ்ச்சி வந்து கடத்துதல். அடுத்து எதில் காற்றில்லா சுவாசம் நடைபெறுகிறது? ஈ, கொசு, ஈஸ்ட், ஹைட்ரில்லா. 4 ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான ஆன்சர் வந்து எதில் காற்றில்லா சுவாசம் நடைபெறுகிறது அப்படின்னா ஈஸ்ட்டு. அடுத்து பூச்சி உண்ணும் தாவரம் எடுத்துக்காட்டு கேட்டிருக்காங்க. பூச்சி உண்ணும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு ட்ரிசீரா. பூச்சி உண்ணும் தாவரத்திற்கு எடுத்துக்காட்டு ட்ரிசீரா. அடுத்து வேதி தற்சார்பு ஊட்ட உயிர்களுக்கு எடுத்துக்காட்டு நைட்ரோசோமோனஸ் பாக்டீரியா. வேதி தற்சார்பு ஊட்ட உயிர்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து நைட்ரோசோமோனஸ் பாக்டீரியா. அடுத்து கூட்டுயிரி உணவூட்ட முறை நடைபெறாத தாவரம் எதுனா மியூக்கர். கூட்டுயிரி உணவூட்ட முறை நடைபெறாத தாவரத்தின் பெயர் வந்து மியூக்கர். அடுத்து தாவரங்கள் எந்த நிகழ்ச்சியின் போது கரியமில வாயுவை எடுத்துக்கொள்கிறது? ஒளிச்சேர்க்கையின் போது கரியமில வாயுவை எடுத்துக்கொள்கிறது. தாவரங்கள் எந்த நிகழ்ச்சியின் போது கரியமில வாயுவை எடுத்துக்கொள்கிறதுன்னா ஒளிச்சேர்க்கை. அடுத்து நிலக்கடலையில் கடினமான மேல் உறையில் காணப்படும் திசு எதுனா ஸ்க்ளீராய்டுகள். நிலக்கடலையில் கடினமான மேல் உறையில் காணப்படும் திசுவின் பெயர் என்ன அப்படின்னா ஸ்க்ளீராய்டுகள். அடுத்து மசித்த உருளைக்கிழங்கில் உள்ள திசு எதுனா பாரன்கைமா. நிலக்கடலையில் கடினமான மேல் உறையில் காணப்படும் திசுவின் பெயர் வந்து ஸ்க்ளீராய்டுகள். மசித்த உருளைக்கிழங்கில் உள்ள திசுவின் பெயர் வந்து பாரன்கைமா. அடுத்து கீழ்கண்டவற்றில் எது கடத்தும் திசுன்னு கேட்டிருக்காங்க. 4 ஆன்சருக்கு சைலம், கோலன் கைமா, பாரன்கைமா, ஸ்க்ளீரன் கைமா. இதில் வந்து எது கடத்தும் திசு அப்படின்னா சைலம். அடுத்து தாவரங்களில் இந்த செயல் வந்து நடைபெற ஒளி தேவையில்லை. தாவரங்களில் இருள் வினை நடைபெறுவதற்கு வந்து ஒளி தேவையில்லை. தாவரங்களில் இந்த செயல் நடைபெற ஒளி தேவையில்லை. எது அப்படின்னா இருள் வினை. அடுத்து காற்றில்லா சுவாசத்தில் ஈடுபடும் உயிரின் பெயர் என்னன்னா ஈஸ்ட். காற்றில்லா சுவாசத்தில் ஈடுபடும் உயிரின் பெயர் வந்து ஈஸ்ட்டு. அடுத்து தாவரங்களில் பூச்சி உண்ணாத தாவரம் எதுன்னா லைக்கல். தாவரங்களில் பூச்சி உண்ணாத தாவரம் வந்து லைக்கல். அடுத்து வெப்பமுறு வளைதல் காணப்படும் தாவரம் என்ன அப்படின்னா குரோக்கஸ். வெப்பமுறு வளைதல் காணப்படும் தாவரம் வந்து குரோக்கஸ். அடுத்து ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடப்படும் வாயு பெயர் என்னன்னா ஆக்சிஜன். ஒளிச்சேர்க்கையின் போது வெளியிடப்படும் வாயு வந்து ஆக்சிஜன். அடுத்து வேதிச்சார்பு உயிருக்கு எடுத்துக்காட்டு என்ன நைட்ரோசோமோனஸ். வேதிச்சார்பு உயிருக்கு எடுத்துக்காட்டு நைட்ரோசோமோனஸ். அடுத்து சைலம் திசுவில் உயிருள்ள செல்கள் என்னென்னா சைலன் பாரன்கைமா. சைலம் திசுவில் உயிருள்ள செல்களின் பெயர் வந்து சைலம் பாரன்கைமா. அடுத்து ஸ்க்ளீரன் கைமா இரண்டு வகையான செல்களை பெற்றுள்ளது. ஒன்று வந்து நார்கள், மற்றொன்றின் பெயர் என்னன்னா ஸ்க்ளீராய்டுகள். ஸ்க்ளீரன் கைமா வந்து இரண்டு வகையான செல்களை பெற்றுள்ளது. ஒன்று வந்து நார்கள், மற்றொன்றின் பெயர் வந்து ஸ்க்ளீராய்டுகள். அடுத்து காற்றற்ற சுவாசத்தில் பங்கு பெறும் நொதியின் பெயர் வந்து நைமேஸ். காற்றற்ற சுவாசத்தில் பங்கு பெறும் நொதியின் பெயர் வந்து நைமேஸ். அடுத்து மரக்கட்டையில் நீரினை உறிஞ்சும் நிகழ்வு என்னன்னா உள்ளீர்த்தல். மரக்கட்டையில் நீரினை உறிஞ்சும் நிகழ்வின் பெயர் வந்து உள்ளீர்த்தல். அடுத்து மகரந்த சூழ் நோக்கி வளர்தல், இது வந்து என்ன நிகழ்ச்சி அப்படின்னா வேதி சார்பு அசைவு. மகரந்த சூழ் நோக்கி வளர்தல் வந்து வேதிச்சார்பு அசைவு. அடுத்து இளம் தாவரத்தண்டிற்கு வளையும் தன்மையை அளிக்கும் திசு எதுனா பாரன்கைமா. இளம் தாவரத்தண்டிற்கு வளையும் தன்மையை வந்து கொடுக்கும் திசுவின் பெயர் வந்து பாரன்கைமா. நம்ம வீடியோ வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 1 group 4 எழுதுகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு ரீசன் விடக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. நம்ம நாளைக்கு தொடர்ச்சியாக இதே லெசன் வந்து வினாவிடை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நன்றி.